உண்மையிலேயே அங்க ஜீவானந்தத்திற்கும் முத்தையாவிற்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா?
இல்லையா, இல்ல இல்லைன்னு பல தடவை சொல்லிட்டேனே அவர்.
GTN academy வழங்கும் UPSC civil service எக்ஸாம்க்கான இணைய வழி கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். ரிட்டையர்ட் தமிழக DGP doctor Sylendra Babu மற்றும் GTN அகாடமியின் நிறுவனர் இயக்குநரான டாக்டர் சத்யா கரிகாலன் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டுதலின் கீழ் உங்களது கனவு பதவியை எட்டிப்பிடியுங்கள்.
அந்த கிராம சபை கூட்டத்தில் நடந்த போது கேள்வி எழுப்பின போது அந்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் முத்தையா அவர்களுக்கும் இவங்க தரப்புல இருக்கிறதுக்கும் ஏற்பட்ட மோதல், அதற்கான ஒரு பகை தான், முன்பகையை மனசுல வச்சு அவங்கள பழிவாங்கும் நடவடிக்கையில தான் இது கலந்தது அப்படின்றத சொல்றாங்க.
அதுவும் வந்து ஒரு தமிழக ஓகே
அன்று நடந்தது என்ன அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் இருக்கா?
இல்ல, இதுல வந்து நான் பேசின வரையிலும் இதுவும் வந்து ஒரு திரைக்கதையின் உச்சம்தான். பராசக்தி திரைக்கதை எழுதின குடும்பம் தானே, அது மாதிரி வந்து ஒரு திரைக்கதையின் உச்சம்தான் இந்த வந்து இந்த இதுவும். அந்த ஜீவானந்த முரளிராஜனுடைய அப்பா ஜீவானந்தத்திற்கும் முத்தையாவிற்கும் அது போன்ற எந்த விதமான வாக்குவாதங்கள் நடைபெறவே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த வித பகையும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ் ஒன்னா படிச்சவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்படி இல்லாததை முரளிராஜாவோட அப்பா ஜீவானந்தம் என்பவரும் முத்தையாவும் ஒரே வகுப்பில் ஒரே பள்ளியில் படித்தவர்கள், நண்பர்கள் கிட்டத்தட்ட.
இவங்க அப்பாவும் நண்பர்கள் சொல்றாங்க.
அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த வித முன்பகையும் கிடையாது. இது தமிழக காவல்துறையின் திரைக்கதையின் ஒரு பகுதி தான். இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. சண்டையில வந்து முத்தையா வந்து ரொம்ப அசிங்கமா பேசிட்டாரு, ஜீவானந்த பேசிட்டாரு. அதுல பேசினதுனால வந்து இவர் வந்து ரொம்ப முரளிராஜா அவருடைய பையன், அவருடைய பையனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவத்தை வந்து எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியல, அதுக்காக எப்படி பண்றதுங்கிறது தமிழக அரசின் திரைக்கதை.
எதன் அடிப்படையில இதை சொல்றீங்க?
நான் அவங்க கிட்ட பேசியிருக்கேன், வேணா நான் உங்ககிட்ட நான் உண்மையிலேயே நான் பேசி காட்டுறேன். அவங்க கிட்ட பேசலாமே.
இப்போ பேச முடியுமா?
இதுல வந்து முக்கியமா இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜீவானந்தத்துக்கும் அவருக்கும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. இதுல யாருக்கு யாருக்கு பிரச்சனை, அதே ஊர்ல இருக்கிற வந்து சதாசிவத்திற்கும் இவருக்கும் தான் பிரச்சனை. யாருக்கு? முத்தையாவுக்கும். பிரச்சனைனா என்னன்னா, சதாசிவம் தான் கேள்வி கேட்கிறாரு. ஜீவானந்தம் ரொம்ப நீங்க அவர் பார்த்திருக்கீங்களா பேசிருக்கீங்களான்னு தெரியல, ரொம்ப இன்னோசன்ட் மாதிரி இருப்பாரு. அவர் ரொம்ப எல்லாம் சத்தம் அதிர்ந்து கூட பேச மாட்டாரு. சதாசிவம் வந்து போல்டா கேள்வி கேட்பாரு. நீ வந்து இந்த இது வந்து காவிரி குடிநீர் திட்டத்தின் கீழே வந்து தான் இந்த டேங்கை கட்டிட்டு நீ வந்து ஊராட்சி மன்ற நிதியிலேருந்து கட்டணும்னு சொல்றியே, ஏன் இப்படி போய் சொல்ற, ஏன் இப்படி நாடகம் ஆடுற, தமிழக அரசு இந்த காவல்துறை தான் நாடகம் ஆடுது, திரைக்கதை எழுதுனா நீ எழுதும் பண்ற அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அதை வந்து இங்க வந்து சித்தரிச்சு ஜீவானந்தத்திற்கும் முத்தையாவிற்கும் தான் பிரச்சனை, அதனாலதான் இப்படி ரிவெஞ்ச் பண்றதுன்னு திரைக்கதை அமைச்சிருக்கு தமிழக காவல்துறை. இதை நம்ம உங்க முன்னிலே போடுறேன்.
ஹலோ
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 ஐயா, சதாசிவம் இருக்கீங்களா?
ஹலோ ஐயா.
சதாசிவம் இருக்காரா?
ஆ இருக்காரு, நான் கொடுக்குறேன்.
கொடுங்க.
ஹலோ.
ஐயா வணக்கம், நான் இளமுருக்கு பேசுறேன்.
ஆ
இங்க ஒரு டிவி விவாதத்துல இருக்கேன்.
சரி.
இப்போ இந்த தமிழக காவல்துறை வந்து பெரிய திரைக்கதையெல்லாம் எழுதி இப்போ வந்து ஜீவானந்தத்துக்கும் முத்தையாவுக்கும் அந்த ஊராட்சி மன்ற ஒரு கூட்டத்தில் வந்து பெரிய தகராறு ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
அதில் வந்து முத்தையா வந்து ஜீவானந்தத்தை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு.
ஆ
அந்த அசிங்கப்படுத்தினதை வந்து முரளிராஜாவால் தாங்கிக்க முடியல அவருடைய பையன்.
ஆ ஆ
அதனால் அந்த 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 பழி வாங்குற அந்த நோக்கத்துக்காக தான் வந்து அந்த குடிநீர் தட்டியில வந்து மலத்தை கலந்துட்டாரு முரளிராஜா அப்படிங்கிற மாதிரி தமிழக காவல்துறை வந்து ஒரு கதையை அவிழ்த்து விட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனா உண்மையிலேயே அங்க ஜீவானந்தத்திற்கும் முத்தையாவிற்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா?
இல்லையா, இல்லை இல்லைன்னு தான் பல தடவை சொல்லிட்டேனே. அவர் எந்த சட்டத்திலும் வைக்கல. அவர் ஃப்ரெண்டுங்கிறனால கம்முன்னு இருந்தார். எந்த பேச்சுமே அவர் இல்லை. நான் தான் பேசினேன், நான் தான் பேசினேன்.
ஃப்ரெண்டுனா எப்படி ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேரும்?
ஆ
ஃப்ரெண்டுங்கிறீங்களே, என்ன அது அர்த்தம் அதுக்கு?
கிளாஸ்மேட்டு ஜீவானந்தம் அவர் முத்தையனா.
யாரு? ஓ சரி சரி.
அவர் பேசவே இல்லைங்க. அவருக்கும் இதுக்கும் டச் இல்லைங்க.
நீங்க கேட்டீங்களா ஏதாவது கேள்வியா இருந்தால இவர முத்தையா?
அப்புறம் நான் தான் சொன்னேன்னு முதல்ல சொல்லிட்டேனே, நீங்க அதை அப்படியே கொடுங்கன்னு தானே சொல்லிட்டேன்.
சரி
இதே தான் உண்மை. அப்புறம் திருப்பி திருப்பி கேட்டாலும் அதாங்க.
சரி சரி சரி. அது ஆனா ஜீவானந்தத்திற்கும் முத்தையாவிற்கும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது.
கடுகளவு இதுவும் இல்லை.
அவங்க நண்பர்கள், அவங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த சண்டையும் நடக்கல.
கிடையாது. நண்பர்கள்
அப்ப போலீஸ் சொல்றது வந்து வெறும் கட்டுக்கதை தான்.
வெறும் கட்டுக்கதை தான்.
நீங்க ஏதாவது கேக்குறீங்களா?
இல்ல, அன்னைக்கு கூட்டத்துல நடந்தது என்னங்க ஐயா? ஹலோ.
ஹலோ
ஹலோ,
ஐயா, அன்னைக்கு கூட்டத்துல நடந்தது என்ன? உங்களுக்கும் முத்தையாவுக்கும் என்ன வாக்குவாதம் நடந்துச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். எனக்கும் அவருக்கும் அந்த வாக்குவாதம் இல்லை.
சரி, ரைட்டு. இதுதான் நடந்தது. உண்மையா சொல்ல போனா நம்ம சொன்னதை விட அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படிங்கிறாங்க. அதுல என்ன சொன்னார்னு அவர் கவனிச்சிங்களா? அவங்க ரெண்டு பேரும் இது, அதனால அவர் போய் எதுவுமே கேட்க மாட்டார் இவர் அப்படிங்கிற போது, இப்போ ஜீவானந்தத்தை வந்து முத்தையா வந்து பயங்கரமா வந்து திட்டிட்டாரு, அசிங்கப்படுத்திட்டாரு அப்படிங்கிற வார்த்தை தானே யூஸ் பண்றாங்க. எதுவுமே நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக இந்த சமூக நீதி அரசும் அதன் கீழ் இருக்கின்ற காவல்துறையும் இந்த உலகத்திற்கு கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம சொல்ற குற்றச்சாட்டு.